பால சரஸ்வதிய அருள் புரிவாய். அப்படி 21 வயது கல்யாணத்தை அதிலே
21 வயதிலே கல்யாணத்தை முடித்தார்கள்.
வல்லரே
பட்டம் சுட்ட வேணுமென்று கல்யாணத்துக்கு நாள் குறித்தார்.
என்று குறித்தார்
பட்டம் சுட்ட குறிக்கவில்லை கொடுத்தார்கள்.
இலையே. கல்யாணத்துக்கு நாள் குறித்தார்.
கல்யாணத்துக்கு நாள் குறித்தார்கள், பட்டம் சுட்ட நாள் குறிக்கலையே.
நாள் குறிக்கல.
சாயங்காலம் பட்டம் சுட்டக்கூடிய நேரம் எப்பேற்பட்ட நேரம் தெரியுமா?
எப்பேற்பட்ட நேரம்மா?
6:45 அரையும் காலும் ஒன்னாக சேர்ந்த நேரத்தில்
6:45 அரையுங்காலும் ஒன்னா சேர்ந்த நேரத்தில்
நான் பெற்ற மகனே வல்லரக்கா, இது நாள் இதுவரைக்கும் நான் எப்படி இந்த நாட்டில் ஆண்டு வந்தேனோ அதே போல் ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி அன்னதானம் சொன்னதானம் வஸ்திர தான தர்மங்களோடு நீதி நேர்மை தாயவு தாட்சணியத்தோடு ஆண்டு வருவாயே மகனே மகனே என்று பட்டம் சுட்ட போகிறான்.
நான் பெற்ற மகனே வல்லரக்கா ஆண்டு வந்தேனோ, ஆறில் ஒரு கடமை வாங்கி அசையாத மணியும் கட்டி தான தர்மங்களோடு மகனை என்று பட்டம் சூட்.
அரக்கனுக்கு 6 நீதி நேர்மையோட ஆண்டான் வல்லரக்கன்.
சரி, நீதி நேர்மையோட ஆண்டான். வாசம் புகழ்
வாசம் முகல் சூழும் உலகமெல்லாம் வரிசையோடைய ஆண்டான்.
அரிசையுடைய ஆண்டு வருகிறான்.
நேசம் முகல் சூழ் உலகமெல்லாம்
நேசம் புகழ் சூழும் அவனி எல்லாம்.
நீதியோட ஆண்டான் வல்லரக்கன்.
ஒரு மனுஷனுக்கு வேளாவட்டம்
ஒரு மனுஷனுக்கு வேளாவட்டம் 12 வருஷம்னு சொல்லுவாங்க.
12 வருஷம்னு சொல்லுவாங்க.
அத போல அரக்கனுக்கு 12 வருடம் கழிந்த உடனே நீதி தவறினான், நேர்மை தவறினான், ஈவே இறக்கம் தயவு தாட்சண்யம்லாம் தவறினான்.
அரக்கனுக்கு கழிந்த உடனே தவறு
தவறி பகவான் நினைக்க மாட்டான்,
பகவான மாட்டான், நினைக்க மாட்டான்,
பஞ்சாச்சரம் பூச மாட்டான்,
பூச மாட்டான்,
ஆண்டவன் நினைக்க மாட்டான்,
நினைக்க மாட்டான்,
அருந்தவசு செய்ய மாட்டான்.
மாட்டான்.
என்ன காலம் 12 அரக்கன் பாரதமோ செய்து வாரான்.
12 வருட காலம் வருட காலம் செய்து வாரா வாரா செய்து வாரா.
அரக்கன் பாரதமோ.
12 வருட காலம் பாரதா செய்து வாரா.
இந்த
இந்த விதமாக
விதமாக அரக்கனுக்கு பஞ்சம் என்றால் எப்பேற்பட்ட பஞ்சம் என்று பார்த்தால்
ஆமாம்மா, எப்பேற்பட்ட பஞ்சம்?
மரக்கா நல்ல உருண்ட பஞ்சம், மன்னவரே தோற்ற பஞ்சம்.
தோற்ற பஞ்சம்.
12 வருடமாக பாரில் மழை இல்லாம
12 வருடமாக பாரில் மழை பொழியாத காரணத்தால் பகுதி கொடுக்கல, பணிந்து நடக்கல.
பகுதி கொடுக்கல, பணிந்து. ஆமா, இவர்களெல்லாம் பதிய வைக்கணும்னு பாரத்தை தவம் இருந்து
அதனால இவர்களெல்லாம் பணியணிக்க வேண்டும் என்று பாரதம் இருந்து தவத்தினோட மகிமையினால அக்கினி சோலை வரத்தை வாங்க வேண்டும் என்று வாங்கி பணிந்தவரை பாதுகாத்திடலாம், எதிர்த்தவரை எரித்திடலாம் என்று மனதில் எண்ணி எப்படி எங்கே வருகிறான் தெரியுமா?
மகிமைனால வாங்கி. ஆ சரி எண்ணி எங்கேயா வருகிறார்? பூலோகம் வருகிறார்.
பூலோகம் வருகிறான். பார்த்தார் நாரத மகாமுனிவர்.
மகாமுனிவர்
அடே
மறக்கா வல்லரக்கா.
வல்லரக்கா, யாரடா இப்படி ஆவேசமா வர?
ஆவேசமா வார.
அரக்கன் சொல்லுகிறான், அடே அடே வேடா, வழியை விட்டு போடா.
அடே வல்லரக்கா, ஏண்டா இப்படி ஆவேசமா வார
அடே வல்லரக்கா, ஏன்டா இப்படி ஆவேசமா வர?
என்று நாரதர் கேட்கவும்.
நாரதர் கேட்கவும் வல்லரக்கன் சொல்கிறான், வழியை விடும், வழிய மரியாதரும், நானும் 55 தேசத்துக்கும் அதிபதி மன்னன் என்று சொல்லவும்
மரியாதரோன மன்னன் சொல்லவும்
பகவான்ட வரத்தை வாங்கிட்டு வாரேன், அக்கினி வரம் வாங்கி வாரேன், வலிய மரியாதரும், வழியை விட்டு நில்லு என்று சொல்லவும் பார்த்தார் நாரதர்.
அக்கினி வர வாங்கிட்டு வர. சரி அப்படின்னு. பகவான்
அட பைத்தியாரா, பகவான்டே நீ வரத்தை வாங்கிட்டு வர, பகவான் உனக்கு அள்ளி கொடுத்தாரா, முள்ளி கொடுத்தாரா, பொட்டணமா கட்டி கொடுத்தாரா என்று சொல்லவும்
பைத்தியாரா வரத்தை வாங்கிட்டு வர. அப்பா எனக்கு அள்ளியும் தரல முள்ளியும் தரல சொல்லி தரல.
தரல, சொல்லியும் தரல, தந்தம்னு சொன்னாரு வந்தம்னு வாரம்பா என்று சொல்லவும் பார்த்தார்.
சொல்லவும்
சொன்னார் என்ன நாரதர் சொல்றார், அட அடே வல்லரக்கா, அட பைத்தியாரா, தென்னிலங்கை அரசாட்சி செய்யக்கூடிய
நாரதர் சொல்லுகிறார், அடே பைத்தியாரா, தென்னிலங்கை ராவணேஸ்வரர்
ராவணேஸ்வரர் தன்னுடைய 447 நரம்பில் ஒரு நரம்பை எடுத்து வீணை வாசித்து பார்வதியை பெண்ணாகவும் பிள்ளையாரை மகனாகவும் கேட்டார்.
வீணை வாசித்து கேட்டார்.
கொடுத்தாரா பகவான்?
கொடுத்தாரா?
கல்லு வண்டை சுத்தி வரக்கூடிய திருவிளக்கை சுற்றி வரக்கூடிய வண்டை பெண்ணாக்கி மண்டோதரி என்னும் கல்லை பிள்ளையாராக்கி கொடுத்தார்.
திருவிளக்கை சுற்றி வர மண்டோதரி கொடுத்தார்.
அது மட்டுமல்ல, 7.5 கோடி வரம் கேட்டதுக்கு 1/2 கோடி வரம் கொடுத்தார்.
அரைக்கோடி வரம் கொடுத்தார்.
அப்பேற்பட்ட பகவான்டே நீ வரத்தை வாங்கி வர என்று சொல்லவும்
பகவானை பரிச்சை செய்து பாரு
பகவான் கொடுத்த வரத்தை பரீட்சை செய்து பார் பார் என்று சொல்ல வரக்கன் நாரதர் சொல்வது நல்ல யோசனை தான் என்று பரீட்சை செய்து பார்க்கிறான்.
பாரு என்று சொல்ல என்று
ஆண்டோடாக்கி சோபரனா நினைத்தார்.
நினைத்தார்.
இந்த சண்டால பூலோகம் போனவன் கைலாசம் திரும்புதானே,
கைலாசம் திரும்புதான.
அரக்க நான் 2 அடி பாஞ்சா பகவான் 4 அடி பாய்வார்.
அப்பா 14 அடி பாய்கிறார்.
வரக்க 4 அடி பாஞ்சா பகவான் 8 அடி பாய்கிறார் என்று பார்க்கவும் எல்லாரும் எப்படி ஓடுகிறார் தெரியுமா?
8 அடி பாய்கிறார்.
யார்
ஏன் ஓடுதாரு? அரக்கனுக்கு பயந்தா ஓடுதாரு.
அரக்கனுக்கு பயந்து இல்லையா, அரக்கனுக்கு கொடுத்த வரத்துக்கு பயந்து.
அரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து
யார் யாரெல்லாம் ஓடுகிறார் என்று பார்த்தால் வானவரும் ஓடினார், வரம் முனிவரும் ஓடினார்,
யார் யாரெல்லாமா ஓடுகிறார்? முனிவர் ஓடினார், வானவர் ஓடினார், வர முனிவர் ஓடினார்,
தானவரும் ஓடினார், தேவ முனிவரும்
ஏ தானவர் ஓடினார், முனிவர் ஓடினார்.
காக்கை நல்ல மீதிலேறி கடவுள் சிவனும் ஓடினார்.
அந்த காளை நல்ல வாகனத்தில் கடவுள் சிவன் ஓடினார்.
அண்ணாப்பச்சி வாகனத்துல அழகு பிரம்மனும் ஓடினார்.
ஏ அன்னப்பட்டி வாகனத்தில் அழகு பிராமன் ஓடினார்.
பச்சை மயில் மீதிலேறி சுப்பிரமணியம் ஓடினார்.
ஏ பச்சை மயில் மீதிலேறி சுப்பிரமணியன் ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்துல அவரவர்கள் ஓடினார்.
ஐயா அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
கைலாச கணக்க போட்டு சித்திரபுத்திர நயினாரோ
அருண் கைலாச கணக்க போட்டு சித்திரபுத்திரனைனாரோ.
ஐயாவே அரணாரு அது என்ன அலங்கோலம்.
ஐயா ஐயாவே அரணாரே அது என்ன அலங்கோலம்.
அத சொல்ல நேரம் இல்ல அண்ணா வாரம் வல்ல அரக்கே.
ஐயா அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணாவார வல்லரக.
ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்.
ஈஸ்வரன் இறையோனே இது என்ன அலங்கோலம்.
இத சொல்ல நேரம் இல்ல இன்னா வாரம் வல்ல அரக்கே.
இதை சொல்ல நேரம் இல்ல இன்னாவார வல்லரக.
எல்லாரும் ஓடுகிறார் ஈசனுக்கு பின்னாலே.
எல்லோரும் ஓடினார் ஈசனுக்கு பின்னால.
எட்டோட எட்டினாளா பகவான் தோட்டம் ஓடுகிறார்.
எட்டு நாளாய் ஓடுகிறார். 8 நாளாய்
தோட்டம்
ஓடுகிறார்.
எல்லாரும் ஓடுகிறார்.
ஆமா
வரத்துக்கு ஓடினார் ஓடினார் உலகின் எல்கைக்கே ஓடினார்.
ஆமா, இனி ஓடினார் ஓடினார் ஓடினார்.
இனி ஓடவும் முடியல, உடம்புலையும் தெம்பில்ல என்று நம்மள வந்திருக்கார்களே அடியார்கள் படியார்கள் அடியார்கள் அண்டர்கள் தொண்டர்கள் யாவர் மூவர்களும் என்று வந்திருக்கார்களே.
தெம்பு கிடையாது. நம்மளை வந்து நம்பி வந்திருக்கிறார்களே அடியார்கள், அண்டர்கள், தொண்டர்கள். ஆமா, அதனால
அதனால பாலைவனத்துக்குள் செவ்வரளி வனத்துக்குள் போய் இருந்தார்கள்.
ஆமா ஆமாமா செவ்வரளி வனமாக முளைக்க
செவ்வரளி வனகாம முக்க சொல்லி அதிலே ஆண்டவன் பகவான் ஒரு செவ்வரளி விளிராக முளைத்தார்.
செய்து செவ்வரளில் ஐம்புலங்களை இதழாக்கி இதழாக்கி
ஐம்புதலை இதழாக்கி சிவலிங்கமாக போய் மறைந்தாரே.
ஆரே.
ஏன்னா இங்கே போத்தோம்.